ஹரே கிருஷ்ணா. அபராதம் செய்வதனால் நம்மக்கிட்ட ஏற்படக்கூடிய அடுத்த முக்கியமான ஒரு தீய குணம் என்ன அப்படின்னு சொன்னால், அது வந்து அபினிவேஷ அப்படின்னு சொன்னால், பகவானுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த உறுதியான ஒரு ஃபோக்கஸ், அதிலிருந்து நம்ம என்ன ஆகிறோம், டீவியேட் ஆகி நம்ம மெட்டீரியல் சென்ஸ் ஆப்ஜெக்ட் மேலே, பௌதிகமான அந்த புலனின்ப பொருட்கள் மேலே என்ன ஆயிரும், நம்ம டோட்டலாக வந்து டைவர்ட் ஆகி போயிடும். அதுதான் வந்து அபினிவேஷ. இந்த அபினிவேஷ அப்படிங்கிற அந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷன் அது பக்தர்களுக்கு செய்யக்கூடிய அபராதத்தினால நம்மக்கிட்ட வந்து ஏற்படுது. நல்லா தீவிரமாக தான் பக்தி பண்ணிக்கிட்டு இருப்போம். சடனாக பார்த்தா நம்ம என்ன பண்ணுவோம், அதிலிருந்து டோட்டலாக டீவியேட் ஆகி வேறு எங்கேயோ வந்து போயிடும். காரணம் என்னென்னா நம்ம செய்த அபராதம். இதுக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு உதாரணம் யாருன்னா இந்திரனையே நம்ம வந்து சொல்லலாம். இந்திரன் வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு பக்தன் தான். ஆனாலும் அவனுக்கு கிடைக்கக்கூடிய அந்த இந்திரலோகத்து ஐஸ்வர்யம், அங்கே கிடைக்கக்கூடிய அந்த புலனின்பம், அதனால் வந்து என்ன பண்ணுறான், பிரகஸ்பதிக்கு வந்து அபராதம் பண்ணிடுறான். பிரகஸ்பதிக்கு அபராதம் பண்ணதுனால என்ன ஆகுது, அவன் இந்திர பதவியிலே இருந்தே வந்து விலகக்கூடிய ஒரு நிலைமை வந்து ஏற்படுது. ஸோ பிரகஸ்பதி போன்ற ஒரு பக்தருக்கு அபராதம் செய்கிறதுனாலையோ, இல்லைன்னா வந்து விருத்ராசுரனை வந்து என்ன பண்ணுறான், விருத்ராசுரன் அப்படிங்கிறது ஒரு மிகச்சிறந்த ஒரு பக்தர், அவரை வந்து வதம் பண்ணதுனால என்ன ஆகுது, அவருடைய அந்த இந்திர பதவியை விட்டு அவருக்கு வந்து விலக வேண்டிய ஒரு கட்டாயம் வந்து ஏற்படுது. இது எதனால், நான் இந்திரன், நான் தான் வந்து இந்த இந்திரலோகத்துக்கு தலைவனாக இருக்கணும், நான் தான் அனுபவிக்கிறவனாக இருக்கணும், நான் தான் வந்து மாஸ்டராக இருக்கணும் அப்படின்ற அந்த ஒரு எண்ணத்தினால நிறையா பக்தர்களுக்கு அபராதம் பண்ணுறதை நம்ம வந்து பார்க்குறோம். இந்திரன் வந்து பிருத்து மகாராஜர் வந்து நூறு அஸ்வமேத யாகம் வந்து செய்யும்போது அந்த அஸ்வமேத யாகம் வந்து நூறாவது அஸ்வமேத யாகம் நடக்க விடாமல் இந்திரன் வந்து தடுக்கிறான். அப்போ வந்து என்ன பண்ணுறான், போலியான ஒரு சன்னியாசியோடைய வேஷத்தை போட்டுட்டு வந்து அந்த யாக குதிரையை வந்து திருடிட்டு போகிறான். ஸோ இந்த மாதிரியான ஒரு செயல்கள்னாலலாம் வந்து என்ன ஆகுது, இந்திரன் வந்து மேலும் மேலும் வந்து அவன் கீழ் நோக்கி போகிற ஒரு சூழ்நிலையை வந்து நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ மெயினான ரீசன் என்ன, பக்தர் செய்யக்கூடிய ஒரு அபராதம். அதனால் வந்து என்ன ஆகுறான், அவன் வந்து மோர் அண்ட் மோர் சென்ஸ் கிராட்டிஃபிகேஷனில் வந்து ஈர்ப்பு அவன் வந்து ஈர்ப்படைகிறான், ஈடுபடுறான். அதனால் சில நேரம் என்ன ஆகுறான், பக்தர்களுக்கும் அபராதம் பண்ணுறான், ஏன் பகவானுக்கே சில நேரத்தில் வந்து அபராதம் பண்ணுறான். ஸோ அவனுடைய அந்த ஐஸ்வர்யத்தினால தான் என்ன பண்ணுறான், கோவர்தன லீலையில் நம்ம வந்து பார்க்குறோம், பகவானுக்கு கிருஷ்ணர் அப்படிங்கிறத கூட மறந்து அவன் என்ன பண்ணுறான், பிருந்தாவனத்துக்கு மேலே ஒரு ஹெவி ரெயின் வந்து அவன் கொடுக்குறான். ஸோ காரணம் என்னென்னா அந்த புலனின்ப பொருட்களுக்கு மேலே ஏற்பட்ட ஒரு அட்ராக்ஷன், அது ஆல்ரெடி பக்தர்களுக்கு செய்த ஒரு அபராதத்தினால. ஸோ அதனால் நமக்கு இந்த அபராதத்தை நமக்குள்ளே இருக்கான்னு நம்ம தெரிஞ்சு என்ன பண்ணணும், அதை தவிர்க்க முயற்சி பண்ணணும். ஹரே கிருஷ்ணா.